Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பார்வையாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் அமைப்பை பொறுத்தவரையும் seeman உக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கோ அதே அளவுக்கு விமர்சனங்களும் பாராட்டமும் பெறுகின்ற இன்னொரு ஆளுமை அப்படின்னு சொல்லலாம் kaliyammal. இந்த வார்த்தையை seeman அவர்கள் கேட்டா நம்ம மேல கோவப்படுவாரா என்ன பண்ணுவாருன்னு தெரியல. ஏன்னா kaliyammal முக்கியத்துவம்.
அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பிசிறு.
ஆமா, ஏன்னா பிசுறுன்னு நம்ம சொல்றோம், இந்த பையன் என்ன ஆளுமை அப்படிங்கிறாப்புல அப்படின்னு.
நாளைக்கு
அதனால அவர் கோவப்படுவார். ஏன்னா அவங்க கட்சியை சேர்ந்தவங்கள தான் பாராட்டி பேசினா கூட அவர் பிடிக்குமான்னு தெரியல. சமீப காலமா காளியம்மாளை பற்றி வரக்கூடிய செய்திகள், அவர் ஒரு தனி ஆவர்த்தனம் பண்றாரு, அவரை தனியா கொய்த்து அரேபியால கூப்பிட்டு பெரிய லெவல்ல புலம்பெயர் தமிழர்கள் கொண்டாடுறாங்க. அவங்க நடந்து வர்றது பிஜி மியூசிக்லாம் போட்டு அவங்க பெரிய லெவல்ல அவங்களுக்கு ஒரு வருது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் வருது.
அதான் பிடிக்காது.
kaliyammal எப்படி தனி ட்ராக்ல போறாங்களா, கட்சிக்குள்ளேயே போறாங்களா, இல்ல தனி கட்சி ஆரம்பிக்க போறாங்களா?
இல்ல, நீங்க ஆரம்பத்துல இருந்து நாம் தமிழருடைய அந்த கிராஃப்ட் எடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவரே இருக்க மாட்டாங்க. சொல்லிக் கொடுக்கக்கூடிய முகமா நாம் தமிழர்ல இருக்காது. seeman மட்டும் தான் முகமா இருப்பார். இப்ப திமுகவில் எடுத்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு பெரிய லிஸ்ட் இருப்பாங்க.
ஆமா,
துரைமுருகன் இருப்பாரு, பொன்முடி இருப்பாரு, இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு ஒரு பெரிய லிஸ்ட் இருப்பாங்க. நிர்வாகிகள் ஒரு பெரிய லிஸ்ட் இருப்பாங்க, பேச்சாளர்கள் ஒரு பெரிய லிஸ்ட் இருப்பாங்க. அதிமுக எடுத்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர் பார்த்தா எஸ்பி வேலுமணி, தங்கமணின்னு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கும். இப்ப நான் சொல்றது. ஆனா நீங்க நாம் தமிழர்ல பாத்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்களாக முகம் தெரியக்கூடிய அளவில் ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா டப்புன்னு அந்த கட்சியின் வெளியே போயிடுவாங்க. கல்யாண சுந்தரமா இருக்கட்டும், ராஜீவ் காந்தியா இருக்கட்டும், பலரும் பார்த்திருப்பீங்க. ஒரு கட்டத்தில் அவங்க தான் கொஞ்சம் வெளியில் தெரியக்கூடிய முகமா இருப்பாங்க. அவங்க பூரா டக்கு டக்குன்னு. அப்ப அவர் seeman ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு தான் மட்டும்தான், நான் தான் கட்சி, நான் என் முகம் தான்டா பிராண்ட் அப்படிங்கிற மாதிரி நான் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி. அதுல வந்து காளியம்மாளுங்கிறது வந்து காளியம்மாளே சில இடங்களை சொல்றாங்களே, அதாவது நாம் அவருடைய மனைவி கொண்டு வரணும் அடுத்த இடத்துக்கு அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு அடுத்த ஒரு பெண் ஆளுமையா வந்து காளியம்மா இருக்கிறாங்க. காளியம்மாளுக்கு பேசக்கூடிய பேச்சுக்கு ஒரு பெரும் கூட்டம் கூடுதோ, யதார்த்த ஒரு பெண்மையான இருக்காங்க. அவங்க தனியா பல்வேறு அமைப்புகள் இருக்கிறாங்க, NGOs அமைப்புகள் இருக்கிறாங்க, பெண் கூட்டமைப்புல இருக்கிறாங்க, தனியாக மீட்டிங் போடுறாங்க, தனியாக அவங்களுக்கு ஒரு பெரிய கூட்டம் சேருது, வெளிநாடுகள் கூட்டு போறாங்க, பெரிய கூட்டம் சேராங்க. அவங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ எல்லாம் தனித்தனியாக எடுத்து போட்டு பிஜிஎம்லாம் போட்டு நீங்க சொல்ற மாதிரியான இருப்போம். அடுத்து ஒரு ஆளுமையா நாம் தமிழர் கட்சியின் இரண்டாம் முகமா kaliyammal வளர்ந்துட்டு வர்றது அவர் பிடிக்கல. அதுதான் நம்ம பார்த்தோமே அந்த ஆடியோலாம், அந்த மசுரை அந்த பிசிறை தட்டி விட்டா தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியுன்ற ஆடியோலாம் கேட்டோம். அப்போ அப்படிங்கும்போது இரண்டாம் கட்ட தலைவராக kaliyammal உருவாகிறது அவருக்கு பிடிக்கல. அப்போ இப்போ நாம் தமிழர்லேருந்து வெளியில போனா இன்னொரு பெரிய ஒரு வைரல் ஆயிரும், வைரல் கண்டென்ட்டாக உருவாக்கி விட்டுருவாங்க kaliyammal அப்படிங்கிறது. வெளியே அனுப்ப முடியாம உள்ளேயும் வச்சுக்கிற முடியாம காளியம்மாளை இப்போ வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது இது கை பட்டா குத்தம், கால் பட்டா குத்தங்கிற மாதிரி ஒரு ஒரு போர்ச்சன்ல வச்சிருக்காங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு முட்டல் முதல் போயிட்டே தான் இருக்கு. சமீபத்தில் நடந்த அந்த மீட்டிங்ல பார்த்தோமே, அவங்களுக்கு மீட்டிங்லேயே வந்து சொல்றாங்க, அண்ணன் வந்து 10 நிமிஷம் தான், 8 நிமிஷம் தான் பேசினாருன்னே அண்ணன் சொல்றாரு திருப்பி இல்லை 10 நிமிஷம் பேசுங்க அப்படிங்கிறாரு. இப்போ இது வரைக்கும் சொன்ன அந்த கதைகளுக்கு மொத்த டியூரேஷனே 10 நிமிஷம் தான், 10 நிமிஷம் தான் போல. ஆமக்கறி, இட்லி கறி, ஆமை ஓடு, இதெல்லாம் வந்து இந்த வானவில்லு, துப்பாக்கி சூடு, குண்டுமலை, எல்லா கதைக்கும் மொத்தமே 10 நிமிஷம் தான் இருக்கும் போல.
இந்த மொத்த கதைக்கு இவ்வளவு நாள் சொன்ன கதையினுடைய டியூரேஷன் 8 நிமிஷம்னு kaliyammal சொல்றாங்க.
ஆனா இது முதல் சந்திப்பு.
நான் முதல் சந்திப்பு
முதல் சந்திப்புல இவ்வளவு விஷயம் தமிழீழ
எப்படி பேசுவார்? 8 நிமிஷத்துல என்ன பேசிட முடியும்? இவருடைய அதை வந்து நம்ம ஒரு 10 எபிசோட் பண்ணலாம். அவர் ஒவ்வொரு சொன்ன கதையா, வானவில் போது குண்டுமலை இப்படி சீக்கிரம் வந்து என்னை வரவேற்கிறான், உள்ள குனிஞ்சுன்னா ஆமை ஓட்டு மேலே ஏறி போனேன், இட்டியை உடச்சி பார்த்தேன், பின்னாடி 10 பேர் நின்று இருந்தாங்க. அப்புறம் வந்து ஆமை புட்டு
ஏதோ ஒரு கப்பலை சுட்டு பழகுன்னு தலைவர்
வலது சொன்னது, லெப்ட்ல சுட்டா ஒண்ணு, இப்படி திரும்பி சொல்றது, ரைட்ல சொல்றது,
இப்படி பார்த்துட்டே பின்னாடி சொல்றதா?
இப்படி பார்த்துட்டே சொல்றது, இப்படி பார்த்துட்டே சொல்றதெல்லாம் இந்த 8 நிமிஷத்துல எப்படி நடச்சுன்னு தான் தெரியல நமக்கு. அந்த 8 நிமிஷத்துல இருந்து kaliyammal சொல்றாங்க இல்ல,
அவங்க மதிவதனியை பார்த்த அண்ணி மதிவதனியும் பார்த்துட்டாரு அவரு.
ஆமா அண்ணி தான் பரிமாறி இருக்காங்க. அண்ணன் பக்கத்துல இருந்து சொன்னாராமே, தம்பிக்கு அந்த காரம் பார்த்தாதுன்னு ஒருத்தர் நோட்ஸ் வேற எழுதிக்கிட்டே இருந்தாங்களாம்.
காரம் காரம் பத்தாது
நோட்ஸ் வேற.
இல்ல, அந்த நோட் பட்டியலை கொடுக்கணும்னு அவர் உத்தரவிட்டு இருந்தாராம், என்னென்ன சாப்பிட்றாரு.
ஆமா, தம்பி என்ன சாப்பிட்றாரு அப்படின்னு எடுத்துக்கொண்டு வா அப்படின்னு சொன்னார் அவர். இவர் சொல்றதை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சிலங்கல் தமிழ்னு பேசுவார். seeman வந்து இந்த ஸ்டோரியை நரேட் பண்ற இது பார்த்தீங்கன்னா அந்த அந்த லாங்குவேஜ்ல பேசுவார். நான் சாப்பிட்டு கொண்டு இருந்தேன், அப்பொழுது அண்ணன் வந்து நின்று கொண்டிருந்தார். அப்ப ஒருத்தர் வந்து அதை எழுதி கொண்டிருந்தாரு. அப்ப நான் சொன்னார், அண்ணன் அவன் என்னென்ன சாப்பிட்றான்னு எழுதி கொண்டு வா அப்படின்னு அதை அந்த லாங்குவேஜ்ல நரேட் பண்ணுவார். ஒரு டைரக்டர் இல்லையா அவங்களுக்கு, அதனால அப்படியே ஒரு முழு படம் பார்க்குற மாதிரியே இருக்கும். அதனால வந்து அதெல்லாம் வந்து 8 நிமிஷத்து கதையா, 8 நிமிஷத்துல இவ்வளவு நடந்திருக்கா அப்படிங்கிறது தான் வந்து இப்போ ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு. அதை வந்து kaliyammal மேடையில போட்டு உடைச்சிருக்காங்க. அப்படிங்கும் போது kaliyammal ஒன்றும்
அதுக்கப்புறம் ஏதோ படம், என்ன படத்துக்கு சீற்றம்னு பேர் வைன்னு அவர் சொன்னாரு. சினிமா கதையெல்லாம் கேட்டாருன்னு சொன்னாரு.
டைரக்டர் ஆகிட்டாரா அண்ணன்?
ஆமா சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன படம் எடுக்க போறேன்னு கேட்டு இதுக்கு சீற்றம்னு பேர் வை, அதான் கரெக்டா இருக்கும்னு இது படத்துக்கு பேர் டைட்டில்லாம் சொன்னாரு.
அவர் நீங்க எத்தனை எத்தனை வேலைக்கு தான் அவர் கூப்பிடுவீங்க? அவர் வந்து ஒரு அது இவர் சொன்ன மாதிரி தான், சுபவீ சொன்ன மாதிரி தான், அண்ணன் சுபவீ சொன்ன மாதிரி தான், ஒரு ஒரு மிலிட்ரி வச்சிருந்தவர் மிலிட்ரி ஹோட்டல் வச்சிருக்கிற மாதிரி ஆகிவிட்டீங்கன்னு சொன்ன மாதிரி தான். அவர் வந்து ஆமக்கறி வச்சிருந்தாரு, முதலக்கறி வச்சிருந்தாரு, இத்தனை வெரைட்டி. அவங்க காட்டுக்குள் இருக்கக்கூடிய போராளிகள், மக்களுக்காக போராடிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் வேற வெரைட்டியா செஞ்சு ஒரு நேரம் சாப்பிட்டு இருக்காங்களா?
அது இவர் போனப்ப போர் வேற நடந்துகிட்டு இருக்கு.
போர் வேற நடந்துகிட்டு இருக்கு. போர்ல அவன் தப்பிச்சு உயிர் தப்பிச்சு போய்கிட்டு இருப்பா, வெரைட்டியா உட்கார வச்சு ஒருத்தர் பக்கத்துல நோட்டீஸ் வேற எழுதிக்கிட்டு இருந்தாங்கன்றாரு. இதுல என்ன காமெடி, இதெல்லாம் 8 நிமிஷத்துக்குள்ள நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து 8 நிமிஷத்துக்குள்ள நடந்திருக்கு. இல்ல அண்ணன் 10 நிமிஷம்ன்றாரு. ஆனா வந்து காளினம்மா 8 நிமிஷம் நேருக்கு நேர் ஒரே மணியில சொல்றாங்க.
kaliyammal 8 நிமிஷங்கிறாங்க.
8 நிமிஷத்துல அண்ணன் 8 நிமிஷம் தான் பார்த்தாரு அண்ணன் அப்படின்னு. சில பேர் சொல்றாங்க, அந்த சிவாஜி லிங்கம் சொல்லிட்டு பிரபாகரன் அவர்களுடைய தாய் மாமா அங்க எம்பியாக இருந்தார், அவரும் இதை உறுதிப்படுத்திருக்காரு, 8 நிமிஷம் தான் பார்த்தாரு அப்படின்னு. ஆனா 8 நிமிஷம் ஒரு சந்திப்பை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய அஸ்திவாரமா போட்ட திறமை இருக்குல்ல, அதெல்லாம் பெரிய திறமை. அதாவது ஒரு 2 முறை 3 முறை பண்ணிட்டு அடுத்த படம் வாய்ப்பு இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இலங்கை போர் உச்சத்துல வருது. உச்சத்துக்கு வரப்ப இதை இவர் கொஞ்சம் பேச்சாற்றல் இருக்கு, கதை சொல்லக்கூடிய திறமை இருக்கு. அப்ப ஒரு கையில ஒரு போட்டோ இருக்கு, பாக்குறாப்புல இதை பாக்குறாப்புல, இதையும் பார்க்குற இதையும் பார்க்குற, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அடிப்போம் அப்படின்னு அடிச்சது தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சி. அப்ப அது தன்னை வளர்த்துக்கிட்டார், உருவாக்கிட்டார். அப்ப அந்த இடத்துக்கு இன்னொரு ஆள் வந்துடக்கூடாதுல்ல.
அந்த இடத்துக்கு இன்னொரு நபர் வந்துடக்கூடாது அப்படின்னா kaliyammal அங்கே வந்துடக்கூடாது அப்படிங்கிறது பார்க்குற அந்த நேரத்தில் பிஜேபி இவர்களை மறைமுகமாக தமிழ் தேசியம்ங்கிற பேரில் ஒரு உருவாக்கி வாக்குகளை சிதறிக்கக்கூடிய வேலையை சிதறி பண்ணாங்க. அதை அந்த இப்போ என்ன ஆச்சுன்னா இவருக்கு இவருடைய செயல்பாடுகளுடைய கொஞ்சம் அவர்களுக்கு கொஞ்சம் அதிருப்தியா இருக்கிறதுனால இன்னொரு டிக்கெட் இறக்குறாங்க. அவர் என்னன்னா இவராவது தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ணாரு, இப்போ பேசுறாரு, ஒரு கருத்தியல் ரீதியாக பேசுறாரு, இலக்கியம் பேசுவார், தமிழ் பேசுவார், இலங்கை தமிழ் பேசுவார், மிமிக்ரி பண்ணுவார், காமெடி பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் அந்த தம்பி என்ன ஆகுறாருன்னா அவர் பனையூரை தாண்டவே மாட்டேங்கிறார். அவரும் அவங்க ப்ராடக்ட் தான். அந்த ப்ராடக்ட் என்ன ஆச்சுன்னா இன்னும் வந்து அது வந்து சரக்கு சந்தைக்கே வர மாட்டேங்குது. அந்த மாதிரி அந்த ப்ராடக்ட் இருக்கு. பாதிப்பு அடைஞ்சா கூட நேரம் வந்து ஏன்ட்ட பாருங்க அப்படின்னு கேட்குறாப்புல. அதனால நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முகம் உருவாகுவதற்கு அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இரண்டாம் கட்ட முகமா அதுக்கு நான் காளியம்மாளை வந்து வெளியில அனுப்பவும் முடியல, உள்ள வச்சுக்கிறவும் முடியாம ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில அங்க இருக்கிறாங்க.
இன்னொன்னு vijay பற்றி இன்னொரு தகவல் சொல்றாங்க, உண்மையான்னு தெரியல. அவர் பனையூர் வந்து எல்லாரையும் பார்க்க சொன்னது காரணம், விக்கிரவாண்டிக்கு இவர் போனார்னா க்ரௌடு க்ரௌடுன்னு அவர் சொல்றதே பத்திரிகையாளர்களை தான். எல்லாரும் ஒரு 10 மணிக்கு நீட்டிடுவான். அந்த பத்திரிகையாளர்களை தவிர்ப்பதற்காகத்தான் அவர் வந்து வெளியே வர. இப்போ பனையூர்ல அவர் உள்ளுக்குள்ள வச்சு கொடுத்து அவங்க அனுப்புற வீடியோ தானே நீங்க போடணும். நீங்க அங்க பத்திரிகையாளர்கள் அளவு கிடையாதுல்ல. இப்ப புயல் வெள்ளத்துல போய் நின்னா கண்டிப்பா லோக்கல் ரிப்போர்ட்டர்ல இருந்து எல்லா ரிப்போர்ட்டரும் போய் நின்றுவாங்கல்ல.
ஏர்போர்ட்லயே கூட்டம் சேர்ந்துடும்.
ஆமா, அவர் ஊடகங்களை சந்திக்க தான், அவர்களை தவிர்ப்பதற்காக தான் vijay வேண்டும் என்றே பனையூர்
அப்படிங்கும்போது களத்துக்கு வரப்ப பார்த்து எத்தனை நாளைக்கு ஊடகங்களை தவிர்ப்பீங்க? ஊடகங்களை சந்திக்காம நீங்க
அறிக்கை விடுறோம். நாங்க பிரஸ் மீட்லாம் கிடையாது, பிரஸ் ரிலீஸ் தான்.
அப்படின்னா அதை வச்சு ஓட்டு வாங்கி அரசியல் முதல் பாட்டில் வந்து பிரச்சாரம், ரெண்டாவது பாட்டில் வந்து சிஎம்.
அறிக்கை விடுறோம்.
ஃபர்ஸ்ட் ஆமா ஆமா கட் பண்ணா பிரச்சாரம், கட் பண்ண சிஎம்.
சூரியவம்சமா?
இந்த படமா இது? நீங்க வந்து இதெல்லாம் வந்து அவர் ஒரு எனக்கு தெரிஞ்சு vijay வந்து இதை தன்னை வந்து தப்பான இடத்துக்கு வந்துட்டாப்லன்னு நினைக்கிறேன். அரசியலுங்கிற ஒரு களத்துக்கு வந்து தப்பான களத்துக்கு யாரோ தூண்டி விட்டு ஏதோ ஒரு தூண்டி விட்டதுன்னு காட்டிலும் ஏதோ ஒரு அழுத்தத்தினால் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். vijayக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அழுத்தத்தால் வாக்குகளை பிரிப்பதற்காக வேற வழி இல்லாமல் நிற்கிறார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் அப்படித்தானே. நேற்று ஒரு அந்த சம்பவத்தை, திருவண்ணாமலை சம்பவத்தை எந்த ஒரு அரசியல் கட்சியும் இவ்வளவு அசால்ட்டா ஹேண்டில் பண்ணாது, பயங்கரமா பயன்படுத்திக்கிறோம். புத்திசாலியான ஒரு அரசியல் கட்சியா இருந்தா, புத்திசாலியான தலைவராக இருந்தா சரியான களம், அங்க போய் பெர்ஃபார்ம் பண்றதுக்கு சரியான களம் பயன்படுத்திக்குவாங்க. நீங்க அதை வந்து ஸ்கோர் பண்ண முடியாம அதுல வந்து கோட்டை விட்டுட்டீங்களே. நீங்க இதை வந்து நீங்க திருவண்ணாமலையில் ஒரு கல்யாண மண்டபத்தை பிடிச்சி ஒரு அங்க இருக்க நிர்வாகிகளை வர வச்சு நீங்க கொடுத்திருந்தா கூட ஓரளவுக்கு இவ்வளவு வைரல் ஆயிருக்காது. இது ஆப்போசிட் வைரல் ஆயிருச்சு. அப்படிங்கும்போது அவருடைய ரெண்டாவது இறக்கப்பட்ட ப்ராடக்ட் வந்து இவ்வளவு வீரியமா இல்லை.
ஸோ அந்த மாதிரியான சூழலை போயிட்டு இருக்கு. இப்ப kaliyammal தனி கட்சி தொடங்குவார்னு ஒரு செய்தி தொடர்ச்சியா சொல்றாங்களே, அது உண்மையா?
தொடங்குவதற்கு வாய்ப்பு அதிகம். தனி ஒரு இயக்கமாக ஆரம்பிப்பதற்கு வாய்ப்பு வந்து பெண்கள் வாக்குகளை கவர்ந்து இழுக்கக்கூடிய, அது குறிப்பாக மீனவ பெண்கள் வாக்குகள், விளிம்புநிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் வாக்குகளை கவர்ந்து இழுக்கக்கூடிய வேலைகளை செய்வாங்க.
அது நாகப்பட்டினமா? மயிலாடுதுறை, நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினத்தை சேர்ந்தவங்க. அதுக்கு இவங்க ஆல்ரெடி வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மீட்டிங்லாம் போட்டிருக்காங்க.
இவங்க யாரு? பேராசிரியரா இருக்கிறாங்களா?
இல்லை இல்லை, இவங்க ஒரு மீனவ சமூகத்தை சேர்ந்தவங்க தான்.
இல்ல பேராசிரியரா இருக்கிறாங்க.
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரியான பேராசிரியர் ஒரு படித்த ஒரு பெண் தான் அவங்க. அந்த விளிம்பில் இருக்கக்கூடிய பெண்கள் வாக்குகளை இவரை வச்சு அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலையில அதுக்கு காளியம்மாளை பயன்படுத்துறாங்க. kaliyammal வந்து அதுக்காக வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. தனியா கூட்டம் போடுறாங்க. கூட்டம் போடுறது தெரிஞ்சுதான் அண்ணா ஒரு வேலையை போட்டாரு, நீ என்ன தனியா கூட்டம் போட்டுட்டு இருக்க, நீ தனியா நடத்துறியா, நீ தனி கட்சிக்குள்ள ஒரு கட்சி நடத்துறியா அப்படின்னு கேட்டால அந்த வேலையை செய்யறாங்க. ஆனா இவர் முழுவதுமா நீ அங்கிருந்து அனுப்ப முடியல. முழுவதுமா அனுப்பிச்சிட்டாங்கன்னா பெண்கள் கூட்டமைப்புல ஒரு குரூப் போயிடும். ஆல்ரெடி வந்து vijay பக்கம் போயிடுச்சு ஒரு குரூப்பு, kaliyammal போனால் பெண் பக்கம் பெண்கள் ஒரு குரூப் வெளியில போயிடும் அப்படிங்கிறதுல அவங்க ஒரு இதாக அச்சமா இருக்கிறாங்க. அதனால அவர் அனுப்பவும் முடியல, உள்ள வச்சுக்கிற முடியல. ஆனால் அவங்க தனியாக ஒரு அணி வருகிற காலத்தில் தேர்தலில் கண்டிப்பா செயல்படுவாங்க.
seeman உக்கு போட்டி அணியா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அவங்களும் தமிழ் தேசம் பேசக்கூடியவங்க இருப்பாங்க. தமிழ் தேசம் பேசக்கூடிய பெண்கள் அணியில ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ ஆல்ரெடி வெற்றிக்குமரன் நம்ம அவர் ஒரு தனி ஒரு அணியாக செயல்பட்டு இருக்கிறாரு. நாம் தமிழ்ல இருந்து வெளியே போன எல்லாரும் சேர்ந்து ஒரு அமைப்பா செயல்படுறாங்க.
ஓ, திமுக அதிமுக சேராம ஒரு குரூப் தனியா செயல்படும்.
சேர மாட்டாங்க,
அவங்க நாம் தமிழருக்கு எதிராக போட்டி வேட்பாளர் பாட்டுவாங்களா?
நிப்பாட்டுவாங்க, போட்டி வேட்பாளர் நிப்பாட்டுவாங்க. ஒருவேளை அந்த எதிர் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி அமைப்புகளோட சேர்ந்து பயணம் பண்ணலாம். அவர் அணியா செயல்படுவாங்க, அவ்வளவுதான்.
இப்போ காளியம்மாளும் அதுல இணைய வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா இணைய வாய்ப்பு இருக்கு. அதுக்குண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ அந்த மருத்துவர் இளவஞ்சின்னு கோவையில் அவங்க ஒரு பாரம்பரியமான ஒரு பெரியாரிஸ்ட் ஃபேமிலி. ஆனால் நாம் தமிழர்ல தான் இருந்தாங்க. அவங்களும் விலை, ஆனால் அவங்க எந்த அமைப்புலையும் இல்லை. ஆனால் அவர்கள் அந்த மாவீரர் கூட்டம்லாம் நடத்தும் போது அவங்களோட போய் நின்னுக்கிறாங்க. அந்த போட்டி நாம் தமிழர் அமைப்பு வெற்றி குமரனோட நிற்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்க எனக்கு சேர போறீங்க? இல்லை, நான் எந்த கட்சியிலையும் சேரல, நாம் தமிழர்ல கண்டிப்பாக கிடையாது, நான் விலகிட்டேன். ஆனால் இவர்களோட ஏற்கனவே நாங்கள் பழகினவங்க தானே, அந்த அடிப்படையில் நாங்கள் தமிழர் உணர்வு, தமிழ் தேசியம்னு அதில் நாங்கள் உறுதியாக இருப்போங்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு டீம் மாதிரி போகிறாங்க.
அது பெரிய அளவுல ஃபார்ம் பண்றாங்க. அது ஒரு திருச்சியில போட்டாங்களே மாவீரர் நாள் கூட்டம் வந்து பெரிய கூட்டம், வெறும் கூட்டம் சேர்ந்துருச்சு. அந்த வெளியே போன ஆட்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தனி ஒரு அமைப்பா உருவாகுறாங்க.
ஓ,
அதுவும் இருக்கு ஒரு பெரிய தலைவலியை கொடுக்கும்.
Okay okay okay. கண்டிப்பாக இந்த வருண்குமார் பேச்சு, kaliyammal அவர்கள் seeman ஏற்படுகிற அந்த முரண்பாடு, ஆனால் முரண்பாடோடும் கட்சிக்குள்ளேயே பயணிப்பது, கட்சிக்குள்ளேயே ஒரு தனி கட்சியா என்று பயணிப்பது, இதெல்லாம் அடுத்த கட்டமாக என்ன மாதிரியாக செல்லும், யாருக்கு எந்த கட்சிக்கு இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது குறித்து ரொம்ப விரிவாக கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. மிக்க நன்றி.